கூட்டத்தில் ஒருத்தன் படம் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் தாசே ஞானவேல். சூர்யா நடிப்புல இவர் இயக்கிய ஜெய் பீம் உண்மை சம்பவத்தை மையமா உருவான இந்த படம் மூலமா பெரிய அளவுல கவனிக்கப்பட்டவர் தான் ஞானவேல். ஜெய் பீம் படத்துக்கு பிறகு மறைந்த சரவண பவன் ஓட்டல் உரிமையாளர் ராஜகோபால் மற்றும் ஜீவஜோதி சாந்தகுமார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மையமா வச்சு தோசா கிங் என்ற படத்தை இயக்குவார்னு அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா அப்போ ரஜினிகாந்தின் வேட்டையின் படத்தை இயக்கும் வாய்ப்பு வந்ததுனால அந்த படத்தை இயக்க போயிட்டாரு. இப்போ மீண்டும் தோசா கிங் பட வேலைகள்ல பரபரப்பா ஞானவேல் இறங்கி இருக்காருன்னு சொல்லப்படுது. ராஜகோபால் தன் வயதில் பாதியே இருந்த ஜீவஜோதியின் மீது ஆசைப்பட்டதும் அவரை அடைய நினைத்ததும் அதுக்காக அவரது கணவர் சாந்தகுமார கொலை செய்த குற்றத்தில் சிக்கியிருந்தார். அதைத் தொடர்ந்து பல உண்மைகள் வெளிவந்து நீதிமன்ற வழக்கில் குற்றவாளியா அறிவிக்கப்பட்டதுமான இந்த சம்பவங்கள் உண்மையான ஆதார பின்னணியில இந்த படம் எடுக்க இருப்பதா சொல்லப்படுது. தனக்கான நீதிக்காக ஜீவஜோதி நடத்திய சட்ட போராட்டத்தை மையப்படுத்தி படத்தை உருவாக்க பலரும் விரும்பினாங்க. ஆனா ஜீவஜோதியிடம் இருந்து பாலிவுட் பட நிறுவனமான ஜங்கிலி படம் எடுப்பதற்கான ரைட்ஸை வாங்கி தோசா கிங் என்ற தலைப்பையும் பதிவு செஞ்சு வச்சிருந்தாங்க. இதுல நீதிமன்ற காட்சிகள் அதிகம் எடுக்கப்பட இருக்கிறதுனால ஜெய்பீம் படத்துல நீதிமன்ற காட்சிகள் மிக அழுத்தமா எடுக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த படத்தை ஞானவேல் இயக்குனா சரியா இருக்கும்னு ஜங்கிலி நிறுவனம் நினைச்சிருக்காங்க. ஜீவஜோதியின் வாழ்க்கையில் நடந்த பரபரப்புகள் நிறைந்த சம்பவங்களை கேட்டு திரைக்கதையை தயார் செஞ்சு வச்சிருக்காரு ஞானவேல். இந்த படத்துக்காக ரெண்டு வருஷங்களுக்கு மேல உடைச்சி ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருக்காராம். சமீபத்துல மோகன்லாலை சந்திச்சு இந்த கதையை சொல்லியிருக்காரு ஞானவேல். முழு கதையையும் கேட்டு வியந்த மோகன்லால் தோசா கிங்ல நடிக்க ஆர்வமா இருக்காராம். விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.